வணக்கம் தோழர்களே. ஒன்றிய அரசு நடுங்கி போயிருக்குங்க. எப்ப வேணாலும் ஆட்சி கவுழலான்ற அபாயத்துல மோடி அரசு இருக்கு. மோடியும் அமித்ஷாவும் தலையிலே கொட்டிக்கிட்டு என்னையா செய்ய போறோம் அப்படின்னு பதற்றத்துல இருக்கிறாங்க. அப்படி என்ன நடக்குதுன்னு கேக்குறீங்களா? நம்ம ஜி இருக்கார் இல்லையா, யாரு? நிதிஷ்குமார், பீகாரினுடைய முதலமைச்சர். அவர் ஆட்சியில பங்கெடுத்து அவர் ஆதரவு கொடுத்துதானே இன்னைக்கு மோடியினுடைய நாற்காலி ஆடாம இருக்கு. அந்த நாற்காலி காலை புடுங்கி விடுறதுக்கு முடிய முயற்சி பண்ணிட்டார் போல இருக்கு. டக்குன்னு என்ன பண்றாரு, கூட்டணியை விட்டு வெளியேறதுக்கு தயாராகி விட்டார் நம்ம நிதிஷ்குமார். இதுதான் பதற்றத்தை உருவாக்கி இருக்கிறது. நிதிஷ்குமாருக்கு ஒன்னும் கூட்டணி மாறுறது புதுசு இல்லைங்க. அவருக்கு பீகார் மக்கள் கொடுத்திருக்கிற பேர் என்ன தெரியுமா? பல்ட்டு குமார். பல்ட்டு குமார்னா என்ன தெரியுமா? பல்ட்டி அடிக்கிற குமார்னு அர்த்தம். பல்ட்டு குமார் தான் அப்படின்னு பீகார் மக்களே அன்போடு நிதிஷ்குமார் அழைக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு கட்சி தாவி இருக்காரு, கூட்டணியை தாவிக்கிட்டே இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல பாஜகவை விட்டு வெளியே வர்றாரு. வந்த உடனே ஆர்ஜேடி கூட, லாலு பிரசாத் யாதவ் கூட கூட்டணி வச்சு ஆட்சி அமைக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினேழுல மீண்டும் ஆர்ஜேடியை விட்டு வெளியே வந்து பாஜக கூட போய் சேர்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பாஜக கிட்ட இருந்து மீண்டும் வெளியே வர்றாரு, இந்தியா கூட்டணியில சேர்றாரு. இந்தியா கூட்டணில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லாஸ்ட் இருபத்தி நாலுல திரும்பியும் பாஜகவுக்கு போயிடுறாரு. இப்ப திரும்ப ஆட்சி அமைச்சிட்டாரு. பத்து வருஷமா அவர் தான் முதலமைச்சரா இருக்காரு. நாலு முறை கூட்டணியை மாத்திட்டாரு. அதனால அவரை அந்த ஊர் மக்கள் பல்ட்டு குமார் என்று அழைக்கிறார்கள், பல்ட்டி அடிக்கிற குமார் அப்படின்னு. இப்ப என்னங்க பிரச்சனை அப்படின்னா, போன மகாராஷ்டிரா தேர்தல் வந்ததுல இருந்தே பிரச்சனை தாங்க. மகாராஷ்டிரா தேர்தல் நடந்துச்சு இல்லையா, அதுல மிகப்பெரிய அளவுல பாஜக கூட்டணி வெற்றி அடைந்தது. பாஜக கூட்டணி வெற்றி அடைந்து பாஜகவே தனிப்பெரும்பான்மையில ஜெயிச்ச பிறகு நாங்க ஏன் கூட்டணி ஆட்சி அமைக்கணும், நாங்க ஏன் கூட்டணிக்கு இது பண்ணணும் அப்படின்னு முதலமைச்சர் பதவியை கையில எடுத்துட்டாங்க. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே அங்க முதலமைச்சராக இருந்த பட்னாவிஸ தூக்கிட்டு கட்சியை உடைச்சுக்கிட்டு, அதாவது சிவசேனாவை உடைச்சுக்கிட்டு வெளியே வந்த துரோகியான ஏக்நாத் ஷிண்டேய முதலமைச்சராக்குனாங்க. தேசியவாத காங்கிரஸ் உடைச்சுக்கிட்டு வெளியே வந்த அஜித் பவாருக்கு துணை முதலமைச்சர் பதவி. இப்ப உங்களுக்கு புரியுதா? கட்சியை உடைச்சுக்கிட்டு வந்து சேர்ந்த ஆளுகளை அரவணைத்து கூட்டணி அமைத்து நாங்க கூட துணை முதலமைச்சரா இருந்துக்கிறோம்னு பட்னாவிஸ தூக்கி துணை முதலமைச்சரா போட்டுட்டு இந்த துரோகிகளை தூக்கி முதலமைச்சராகவும் துணை முதலமைச்சராகவும் போட்டாங்க. இது போன பீரியடு. அதுக்கப்புறம் பயங்கரமா அடிச்சாங்க, ஊனாங்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியில இப்போ சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு. இப்போ நடந்த சட்டமன்ற தேர்தல்ல மகாராஷ்டிரால இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதியிலும் உள்ளடி வேலை பார்த்து பாஜக ஜெயிச்சுச்சு. அதுல பெரிய அளவுல வெற்றி கிடைச்ச பிறகு கூட்டணியா நின்ன இந்த துரோகிகளை கழட்டி விட்டுருச்சு. இங்க பாரு, போன முறை ஒன்ன முதலமைச்சர் ஆக்கிட்டேன், இந்த முறை நாங்க தான் முதலமைச்சர், அதுல நாங்க ஸ்ட்ராங்கா உறுதியா இருக்கோம் அப்படின்னு. உடனே ஏக்நாத் ஷிண்டே, அதாவது சிவசேனாவை உடைச்சிட்டு போன ஏக்நாத் ஷிண்டே பயங்கரமா டிராமா பண்றாரு. திடீர்னு போய் ஆஸ்பத்திரியில சேர்றாரு. நடு ராத்திரியில கூட போய் மீட்டிங்க போட்டு விடிய விடிய பேசுறாங்க. ஆனா ஒத்து வர மாட்டாரு இவரு. டெல்லியில மீட்டிங் நடக்குது, ஒத்து வர மாட்டாரு இவரு.
மீட்டிங்கே கேன்சல் பண்ண வைக்கிறாரு பல முறை, ஒத்து வர மாட்டேன்றாரு. சொந்த கிராமத்துக்கு ஓடி போயிட்டாரு. அப்புறம் அவருக்காக காத்திருந்து பெரிய போராட்டத்தை நடத்தி வர்றியா வரலையா, நான் வந்து அஜித் பவார் கூட கூட்டணியில இருந்துக்கிறோம், அவருக்கு துணை முதலமைச்சர் பதவியை கொடுத்துட்டு நாங்க முதலமைச்சர் பதவி எடுத்துக்கிறோம், நீ தெருவில் நில்லு அப்படின்னு தள்ளி விட்ட பிறகுதான் அப்புறம் இவர் வந்து பதவி ஏற்கிற அன்னைக்கு சாயந்தரம் வரைக்குமே சொல்லலைங்க. காலையில பதவி ஏற்கிறார் முதலமைச்சர்னா இவர் பேசவே இல்லை அந்த நிமிஷம் வரைக்கும் கூட. அவ்வளோ பெரிய இழு பரி சண்டை பிரச்சனை நாடகம் என்னென்னமோ நடந்து முடிஞ்சிச்சுங்க. அதுக்கப்புறம் வேற வழியே இல்லாம சரணடைஞ்சாங்க கூட்டணி கட்சிகள். bjp பட்னாவிஸை தூக்கி முதலமைச்சரா போட்டு ஆட்சியை தக்க வச்சுக்கிச்சு. சரிங்களா? அப்ப அங்க ஒரு பேச்சு அடிபடுது. எங்க? பீகார்ல. இங்கதான் பாத்தீங்கல்ல, கூட்டணி கட்சிகளோட தானே இருந்தீங்க. அதிகமான சீட்டு ஜெயிச்ச உடனே, மெஜாரிட்டியில ஜெயிச்ச உடனே பாஜக எப்படி அங்க ஆட்சியை கைப்பற்றுச்சோ அது போல இங்க எங்க இந்த பீகார்ல நம்ம வாஜ்பாய்க்கு செய்யற நன்மை என்ன தெரியுமா? அவருக்கு செய்யற புகழஞ்சலி எது தெரியுமா? பீகார்ல பாஜக ஆட்சியை உருவாக்குவது. இதுவரை பாஜக கூட்டணியில இருந்தா பீகார்ல ஆட்சி அமைச்சிருக்காங்க. பீகார்ல ஆர்ஜேடி வரும், ராஷ்டிரிய ஜனதா தள் வரும், இல்லைன்னா ஐக்கிய ஜனதா தள் கூட்டணி வரும். இங்க எப்படி அதிமுக கூட்டணி வருமோ திமுக கூட்டணி வருமோ அதை போலதான் பீகார்ல மாத்தி மாத்தி இந்த உள்ளூர்ல இருக்கிற கட்சிகள் தான் ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆனா பாஜக உள்ள போய் காலை பதிச்சு அங்க ஆர்ஜேடிய தள்ளி விட்டுட்டு இங்க ஐக்கிய ஜனதா தளோட கூட்டணி வச்சு தன்னை வளர்த்துக்குச்சு. அதிமுகவை எப்படி இப்படி சீரழிச்சு காலி பண்ணி அடையாளம் எல்லாம் ஆக்கிட்டு நாங்க தான் அடுத்த எதிர்கட்சின்னு இன்றைக்கு வாய்க்கிழிய பேசிட்டு இருக்கோம். பாஜக எப்படி அதிமுக அண்ணாந்து பார்த்துட்டு கொட்டாவி விட்டுட்டு இருக்கோம், அதே நிலைமை தான் அங்கேயும். இப்போ ஐக்கிய ஜனதா தளத்தோட கூட்டணி வச்சு எழுபத்தி எட்டு தொகுதி எழுபத்தி ஏழு தொகுதி அவங்க ஜெயிச்சிட்டானுங்க. இந்த ஐக்கிய ஜனதா தள கட்சி நிதிஷ்குமார் கட்சி நாற்பத்தி மூணு தொகுதியில தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனா இவரை முதலமைச்சர் ஆக்கியிருந்தாங்க போன முறை. ஆனா இந்த முறை என்ன சொல்லிட்டாங்கன்னா, மகாராஷ்டிரா மாதிரி தான் இங்க நடக்கணும், மகாராஷ்டிரா மாதிரி தான் நாங்க ஜெயிச்சோம்னா நாங்க தான் ஆட்சி அமைப்போம், அவங்க வேணா கூட்டணியில இருக்கட்டும், துணை முதலமைச்சர் இப்படி பதவி வாங்கிட்டு போட்டோம், ஆனா முதலமைச்சராக பாஜக தான் இருக்கணும்னு சொந்த கட்சிக்காரன் போர்க்கொடி உயர்த்த ஆரம்பிச்சிட்டான் பீகார்ல. ஏன்னா இங்க மகாராஷ்டிரால பாத்துட்டாங்கல்ல, அப்ப இங்கேயும் அதே தான் நடக்கணும் அரசு அப்படின்னு சொந்த கட்சிக்குள்ள பிரச்சனை வந்து போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சோன்னே இது பாஜகக்கு நெருக்கடியை உருவாக்குது. உடனே அமித்ஷா பேட்டி கொடுக்கும் போது இங்க யார் கூட்டணி, கூட்டணி ஆட்சியா இல்ல பாஜக ஆட்சியா அப்படின்றத நாங்க முடிவு பண்ண மாட்டோம், நாடாளுமன்ற குழு தான் அதை முடிவு பண்ணும், அதனால எங்க கட்சியினுடைய நாடாளுமன்ற குழுவினுடைய பார்வைக்கு நாங்க விட்டுருவோம்னு உருட்டியிருக்காரு.
அப்ப என்ன அர்த்தம்? இல்லங்க கூட்டணி ஆட்சி தான், லல்லு தான் முதலமைச்சர் சொல்ல முடியல. ஏன்னா கட்சிக்குள்ள நெருக்கடி, ஏற்கனவே வந்து மகாராஷ்டிரால ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க, அதே போன்ற முடிவு எடுக்கணும். அப்பதான் வந்து மாநிலங்கள்ல ஸ்ட்ராங் ஆனா மட்டும்தான் அடுத்த ஆட்சியை தக்க வச்சுக்க முடியும் ஒன்றியத்துலன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க என்ன பண்றாங்க, அந்த வேலையெல்லாம் விட்டுறணும் மக்கா அப்படின்ட்டு நாசுக்கா ஒரு உருட்டு உருட்டிட்டு போறாரு அமித்ஷா. அது வந்து நாங்க முடிவு பண்றதுல நாடாளுமன்ற குழு முடிவு. அமித்ஷாவும் மோடியும் தவிர யார் முடிவு பண்ண முடியும்? என்ன புதுசா நாடாளுமன்ற குழு வந்து உருட்டுது? இந்த உருட்டுக்கு கடுப்பாயிட்டாரு நிதிஷ்குமார். அப்ப என்ன சொல்றாருன்னா, இங்க நான் முடிவு பண்றதா ஆட்சியே, என்னவா நான் தான் முடிவு பண்ண ஆட்சி என்ன அப்படின்றது, இங்க மத்தவங்க எல்லாம் முடிவு பண்ண முடியாது, கிளம்புடா அப்படின்னு இருக்காரு. இது பேர் அதிர்ச்சி ஆகி போச்சு bjp க்கு. நாங்க சொல்றதுதான் முடிவுன்னு ஒரு கட்சி சொல்லுதுன்னா கூட்டணி கட்சிக்காரன் பத பதைக்கிறான், என்னடா இது என்னடா இதுன்னு. இதுக்கிடையில லாலு பிரசாத் யாதவுடைய பையன் தேஜஸ்வி யாதவ் அவர் என்ன பண்றாரு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கத்திலே இந்த கூட்டணி பிச்சுக்கும், இந்த கூட்டணி இருக்காது அப்படின்னு போன வருஷமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கான சமிக்கை தெரியுது, அதுக்கான சைன் தெரியுது. ஆமாய்யா பிச்சுக்கு போத அப்படின்னு தெரியுது. அவர் போன வருஷமே சொல்லிட்டாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கத்துல இந்த கூட்டணி அத்துக்கும் அப்படின்னு. அதுக்கான சம்பவங்கள் அங்கங்க தெரிஞ்சு தெரிய ஆரம்பிச்சது. அமித்ஷாவுக்கு எதிராக கம்பீரமா நின்னுடே நான் முடிவு பண்றதாயா அப்படின்னு இவரு நிதிஷ்குமார் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். இது ஒரு பக்கம். இதெல்லாம் சாக்குன்னு சொல்லிட்டு நிதிஷ்குமார் யாதவ் கட்சியில இருக்கிற தலைவர் வந்து ஆர்ஜேடி ராஷ்டிரிய ஜனதா தளத்தினுடைய தலைவர் பாய் பிந்திரா, நாங்க சொல்றதாங்க நடக்கும், நிதிஷ்குமார் யாதவ் இந்தியா கூட்டணிக்கு வந்துருவாருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க அப்படின்னு அவர் ஒரு போடு போட, இது பெரிய பதற்றத்தை உண்டாக்குது. இது எதுக்குமே நிதிஷ்குமார் பதில் சொல்லல. அதுதான் அண்டர்லைன். ஏன் பதில் சொல்லல? உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தா பதில் சொல்லிருப்பீங்க. ஆனா அமைதியா இருப்பதன் மூலமாக பாஜகவை கதற விடுறதுதான் நிதிஷ்குமாரோட இன்னைக்கு வேலையா இருக்கு. அதனால அவர் அமைதியா இருக்கிறது மூலமா ரெண்டு விஷயம் பேசப்படுது. ஒண்ணு, ஆமா அவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான், நான் வந்து கூட்டணி மாற போறேன் அப்படின்னு சொல்றது ஒண்ணு. ரெண்டாவது, பாஜகவை பதற்றம் அடைய வைக்கிறது ஒண்ணு, முடிவெடுக்கிறதுக்குள்ள தள்ளுறது ஒண்ணு. அதுதான் இங்க நிதிஷ்குமார் செஞ்சிட்டு இருக்காரு. இதுக்கிடையில லாலு பிரசாத் யாதவ் ஒரு தொலைக்காட்சி பேட்டியில சொல்றாரு, ஆஹ் நாங்க எங்க கதவெல்லாம் திறந்துதாங்க இருக்கும், அவர் நம்ம பழைய பங்காளி தானே, அதனால கதவு திறந்து வைத்திருக்கிறோம், எப்போது வேண்டும்னாலும் நிதிஷ்குமார் எங்க இந்தியா கூட்டணிக்குள்ள வரலாம். ஒண்ணு. ரெண்டாவது, அவருடைய பழைய தவறுகளை எல்லாம் மன்னிக்கப்படும். இது இன்னும் பெரிய பேசு பொருளாகி போச்சு. பழைய தவறெல்லாம் நாங்க மன்னிச்சிருவோம், அவர் எங்க கூட்டணிக்குள்ள வரலாம், அவர் எங்கூட இருந்து பேசலாம், நாங்கெல்லாம் சேர்ந்து இங்க ஒரு நல்ல ஆட்சி அமைக்கலாம் அப்படின்னு அவர் ஒரு அடி அடிக்க, இப்ப நிதிஷ்குமாருக்கு சேர்த்து நெருக்கடி ஆகி போச்சு. ஒன்னே பாஜக தன்னை ஏத்துக்கணும், அப்படி இல்லைன்னா நான் என்ன முடிவெடுக்கணும்ன்ற ஒரு நெருக்கடியான சூழ்நிலைக்கு நிதிஷ்குமாரும் தள்ளப்பட்டிருக்காரு. இதுக்கு இடையில நிதிஷ்குமாருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு கொஞ்சம் ஒரு ஆறு ஆறு ஏழு மாசமாவே பேசிட்டு இருக்காங்க. பீகார்ல பாரத ரத்னா விருது கொடுக்கணும், ஒரு பல மாற்றங்களை பீகாருக்கு செஞ்சவர் அப்படி இப்படின்னு நிறைய கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. இப்ப திடீர்னு நிதிஷ்குமார் யாதவ் கட்சியினுடைய தலைவர் மணிஷ்குமார் சொல்றாரு, ஆஹ் நாங்க ஒண்ணும் கேட்கலங்க, பாரத ரத்னா விருது நாங்க கேட்கல, அந்த கோரிக்கை நாங்க வைக்கல, ஆனா அது கிடைச்சா மகிழ்ச்சி அவ்வளவுதான் அப்படின்னு அவர் ஒரு போடு போட இது இன்னும் பெரிய பிரச்சனையை உண்டாக்கிருச்சு. ஏன்னா ஆறு மாசமா நிதிஷ்குமாருக்கு பாரத ரத்னா கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு பேசிட்டு இருந்துட்டு கடைசியில நாங்க எப்பயா கேட்டையே போ போ ஓரமா அப்படின்னு சொல்லும் போது அது இன்னும் பெரிய அதிர்ச்சியை பாஜகவுக்கு உண்டாக்கி இருக்கிறது. ஆக ரொம்ப வெளிப்படையா தெரியுது நிதிஷ்குமார் கூட்டணி மாறுவதற்கு தயாரா இருக்காரு. அவருக்கு என்ன ஆட்சியில இருக்கணும் அவ்வளவுதான், அதுக்காக எந்த கூட்டணி வேணாலும் அவர் தாவி தாவி போவாரு. ஏன்னா அவர் பல்ட்டு குமார் அப்படின்னு மக்கள் சொல்றாங்கன்னா அந்த ஊர் மக்களுக்கு தெளிவா தெரியுதுன்னு அர்த்தம். ரெண்டாவது, நிதிஷ்குமாரை சேர்க்கறதுக்கு அவர் கழட்டி விடுறது நல்லதுன்னு என்ன மாதிரி வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு தெரியுது. ஏன் அப்படின்னா நிதிஷ்குமார் மேல கடுமையான கோவத்துல அந்த பீகாருடைய மக்கள் இருக்கிறாங்க. கடுமையான போராட்டம் இப்ப நடந்துட்டு இருக்கு. பீகார்ல நடந்த தேர்வுல பரீட்சையில் நடந்த உள்ளடிகளை எல்லாம் எதிர்த்து மாணவர்கள் களத்துல வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இது நிதிஷ்குமாருக்கு ஏற்கனவே நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்கு. நேத்து ஒரு வீடியோ பார்த்துட்டு கீழே போய் பாக்குறேன், அதுல தான் டிரான்ஸ்லேஷன் இருக்கும்னா நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணி பாத்துக்கலாம், இங்கிலீஷ்ல மாறிடும். அதில் டிரான்ஸ்லேட் பண்ணி நான் பாக்குறேன், நிதிஷ்குமாரை கழுவி ஊத்தி இருக்கிறாங்க மக்கள். மாணவர்களுடைய ஒற்றுமை என்ன நினைக்கிற ஆ ஊன்னு எழுதியிருக்கான். அப்போ கிரவுண்ட் ரியாலிட்டி நிதிஷ்குமாருக்கு எதிரா இருக்கு அப்படின்றதையும் சேர்த்து வச்சுதான் நிதிஷ்குமாரை ஆட்டைக்கு சேர்க்கறதுக்கு யோசிக்கணும். ஆஹ் அந்த ஊரு அரசியல் என்ன பண்றாங்களோ பொறுத்து இருந்து பார்ப்போம். ஆனா எனக்கு மகிழ்ச்சி, பாஜகவை பதற விட்டு கதற விட்டுட்டு இருக்காரு வழக்கம் போல நிதிஷ்குமார். பாஜக முடிவெடுக்க முடியாம கதறிட்டு இருக்கு. இந்த பக்கம் முடிவெடுத்தா ஆட்சியை கவுத்து விட்டுருவாரு ஒன்றியத்துல. நிதிஷ்குமார் ஆதரவு கொடுத்திருக்காங்க. இப்ப அவங்க எந்த முடிவெடுத்தாலும் பிரச்சனை bjp க்கு தான். நாங்க வந்து இங்க பீகார்ல வந்து நாங்க தான் ஆட்சியம் பண்ணோம், இவங்க அங்க ஆதரவு வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா மோடி ஒன்றியத்துல ஆட்சி கவுந்துரும். அங்க இது பண்ணா இங்க இருக்கிற தலைவர்கள் சொந்த கட்சிக்காரனோட மல்லு கட்டணும். சோ இப்படி இக்கட்டுல ஜி மோடியும் அமித்ஷாவும் சிக்கி இருக்கிறாங்க. பாப்போம் என்ன நடக்குது.